பூக்காத மல்லிகை செடியும் பூத்து குலுங்கும். எலுமிச்சை பழத்தோல்களை இப்படி யூஸ் பண்ணுங்க. மல்லிகை செடியை நன்றாக பூக்க வைப்பதற்கு எளிமையான முறையில் வீட்டிலேயே உரம் தயாரிப்பது எப்படி என இந்த குறிப்பில் பார்க்கலாம். பெண்களுக்கு மிகவும் பிடித்தமான பூக்களில் முதன்மையான இடத்தை பெறுவது மல்லிகை தான். இந்த காரணத்தினால் தான் வீட்டில் மல்லிகை செடி வளர்ப்பவர்களின் எண்ணிக்கை ஏராளம். அந்த வகையில் மல்லிகை செடியை நன்றாக பூக்க வைப்பதற்கு சிம்பிள் டிப்ஸை இதில் காணலாம். மல்லிகை செடியை எப்போதும் வெயில் படும் இடத்தில் வைப்பது அவசியம். மல்லிகை செடியில் பூ பூத்ததும் அதனை உடனடியாக மொட்டுடன் சேர்த்து பறிக்க வேண்டும். அதன் பின்னர் அந்த கிளைகளில் இருக்கும் இலைகளை பறித்து போட வேண்டும். மல்லிகை செடிகள் பெரும்பாலும் ஈரப்பதத்துடன் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். அதன் வேர் பகுதியை அதிகமாக காயவிட்டால் சரியாக பூக்காமல் இருக்கும். எனவே எப்போதும் சரியான அளவில் தண்ணீர் ஊற்றி பராமரிக்க வேண்டும். இது தவிர வீட்டில் இருக்கும் பொருட்களை பயன்படுத்தி மல்லிகை செடிக்கு உரம் தயாரிக்கலாம். இப்பொழுது எலுமிச்சை பழம் அல்லது தோல் எதுவாக இருந்தாலும் அதை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு 1 லிட்டர் தண்ணீர் ஊற்றி நன்றாக குலுக்கி வைத்து விடுங்கள். இந்த பாட்டில் 3 நாட்கள் வரை வெயில் படாத இடத்தில் வைக்க வேண்டும். ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 முறை இந்த பாட்டிலை குலுக்கி மட்டும் வைத்து விடுங்கள். 3 நாட்கள் கழித்து இந்த தண்ணீரை வடிகட்டி எடுத்துக் கொள்ளுங்கள். 1 லிட்டர் தண்ணீருடன் இன்னும் 1 லிட்டர் தண்ணீரை நன்றாக கலந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி மல்லிகை செடியின் இலைகள் மேலே ஸ்ப்ரே செய்து விடுங்கள். அதுபோல் கொஞ்சம் தண்ணீரை வேர் பகுதியில் ஊற்றிவிடுங்கள். இப்படி செய்வதன் மூலம் இதில் இருக்கும் அமிலத்தன்மையானது செடிகளின் அதிக பூக்களை பூக்க வைக்கும். அது மட்டுமின்றி இந்த கரைசலை ஊற்றுவதன் மூலம் செடியில் எறும்பு தொல்லை அறவே இருக்காது. மற்ற பூச்சிகளின் தொல்லை இருந்தாலும் இதில் இருக்கும் இந்த அமிலத்தன்மை பூச்சிகளை வரவிடாமல் தடுத்து செடியை நன்றாக தழைத்து வளரச் செய்யும். இந்த உரக்கரைசல் தெளித்தால் பூக்காத மல்லிகை செடியில் கூட மொட்டுக்கள் வைத்து நல்ல பெரிதாக பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். இந்த இயற்கை உரக்கரைசல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்களும் உங்கள் நல்ல செடிக்கு கொடுத்து பலனடையலாம். முட்டை ஓடு மற்றும் எலுமிச்சை தோல் அல்லது ஆரஞ்சு தோல் தேவைப்படும். ஆரஞ்சு தோல் இருந்தால் அதனை எடுத்துக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் எலுமிச்சை தோல்கள் போதுமானது. இதில் இருக்கும் சத்துக்கள் பூக்களுக்கு அடர்த்தியான நிறத்தை கொடுக்கும். இவைகளை தனித்தனியே பயன்படுத்துவதை விட முட்டை ஓடு சேர்த்து பயன்படுத்தினால் வேதிவினை புரிந்து செடிகள் செழிப்பாக வளரும். முட்டை ஓட்டில் இருக்கும் கால்சியம் சத்துக்கள் செடிகளுக்கு நல்ல உரமாக இருக்கும். முட்டை அவித்த முட்டையாக இல்லாமல் நீங்கள் ஆம்லேட் போட பயன்படுத்திய முட்டை ஓடுகளை வெயில் நன்கு காய வைத்துக் கொள்ளுங்கள். வேக வைத்த முட்டையில் ஏற்கனவே சத்துக்கள் நீங்கி விடுவதால் அவற்றை பயன்படுத்த வேண்டாம். காய்ந்த எலுமிச்சை அல்லது ஆரஞ்சு தோல்களை மிக்சியில் போட்டு நன்றாக நைசாக அரைத்து வைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் அதிலேயே இந்த காய்ந்த முட்டை ஓடுகளையும் சேர்த்து அரைத்துக் கொள்ளுங்கள். கூடுதலாக மூன்றாவது பொருளாக உருளைக்கிழங்கு தோல்கள் இருந்தாலும் அவற்றை காய வைத்து இதனுடன் சேர்த்து அரைத்து வைத்துக் கொள்ளலாம். பூக்காத செடியும் பூக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.